வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசல்குள்ள போக போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து அக்டோபர் இருபத்தி ஆறு, அதாவது ஐப்பசி ஒன்பதாம் தேதிக்கான குறிப்பு. தலைப்பு வந்து சரியை. இந்த சரியை அப்படிங்கிறது ஆன்மீக பயிற்சி, அதாவது சாதனம்னு சொல்றோமே, அதுல முதல் படின்னு சொல்றாங்க. சோ இது பத்தின உங்க குறிப்புகளை வச்சு இதுல என்ன இருக்கு, இதோட முக்கியத்துவம் என்னன்னு ஆழமா பார்க்கலாம். இது வெறும் ஸ்டார்டிங் தானா, இல்ல அதுக்கு மேலையுமான்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த தியான குறிப்புல ஆரம்பத்திலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. சரியைய வந்து ஒரு குழந்தை வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதோட ஒப்பிடுறாங்க. இது முதல் படின்னு சொல்லிட்டு, ஆனா அதே சமயம் இது வாழ்க்கை முழுக்க கடைபிடிக்க வேண்டிய ஒண்ணுன்னு சொல்றாங்க. இது கொஞ்சம்
ம் யோசிக்க வைக்குது இல்ல? முதல் படியை ஏன் வாழ்க்கை முழுக்க செய்யணும்? இல்ல இது படி மட்டும் இல்லையா? என்ன இது? வச்சுக்கிட்டா சரியங்கிறது ஆமா, அது முதல் படிதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அது வெறும் முதல் படி மட்டும் இல்ல, அது வந்து அடிப்படை படியும் கூட. இப்போ ஒரு பில்டிங் கட்டுறோம்னு வைங்களேன், அது எவ்ளோ உயரமா போனாலும் அதோட ஃபவுண்டேஷன் அது கடைசி வரைக்கும் அந்த பில்டிங்கை தாங்கணும் இல்லையா? ஆமா, அது மாதிரி தான் இதுவும். குழந்தை பருவங்கிறது வாழ்க்கையோட ஆரம்பம்தான். ஆனா அப்ப கத்துக்கிற பழக்க வழக்கம், ஒழுக்கம் எல்லாம் வாழ்க்கை முழுக்க நம்ம கூடவே வருது, நம்மள வழி நடத்துது. அதே மாதிரி தான் சரியங்கிறது ஆன்மீக வாழ்க்கையோட அஸ்திவாரம். ஆரம்பத்துல போட்டாலும் அந்த பயணத்தோட கடைசி வரைக்கும் அதோட தாக்கம் இருக்கணும், அந்த பயிற்சி தொடரணும். சுவாமி சித்பவானந்தர் அதை தான் இங்க குறிப்பா சொல்றாரு. இது ஒரு குறிப்பிட்ட கால பயிற்சி கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை மாதிரி.
ஓ, அப்படியா? சரி சரி. அப்போ இந்த குழந்தை உதாரணத்தையும் இன்னும் கொஞ்சம் பார்க்கலாமா? குறிப்புல குடும்பத்துல குழந்தை வளர்றதே இதுக்கு ஒப்பாகும். குழந்தைக்கு முதல்ல வாழ்க்கை முறை புகட்டப்படுது. பெற்றோர் சொல்படி அது பணிஞ்சு நடக்கணும். அவங்க செய்யறத பார்த்தும் அது பின்பற்றுது அப்படின்னு இருக்கு. இது ரொம்ப சிம்பிளா புரியுது. ஆனா இதுக்கு அடுத்த லைன் தான் முக்கியமா படுது. பழக்கத்தால் நல்ல வாழ்க்கை வாழுதலில் படிந்து விடுவது சரியை. வெறும் பழக்கம், ஒரு ருட்டீன் மாதிரி, அது எப்படி ஒரு ஆழமான ஆன்மீக மாற்றத்துக்கோ இல்ல நல்ல வாழ்க்கை வாழறதுக்கோ வழிகாட்டும்? அச்சுமா ஒரு இயந்திரத்தனமா செய்யற மாதிரி ஆயிடாதா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த பழக்கம்ங்கிற வார்த்தைய நாம இங்க சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அது ஒரு மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டி இல்ல. இந்த உதாரணத்தையே இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். ஒரு குழந்தை முதல்ல அப்பா அம்மாவை பார்த்து அப்படியே பண்ணும், இமிடேஷன். அப்புறம் இப்படி செய், அப்படி செய்யாதேன்னு நாம சொல்லும்போது அதை கேட்டு செய்யும், இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணும். சில சமயம் புரியாம கூட இருக்கலாம். ஆனா அதையே தொடர்ந்து செய்ய செய்ய அந்த செயலுக்கு பின்னால இருக்கிற நல்ல விஷயம், ஒழுக்கம், பண்பாடு, அதோட தேவை என்னங்கிறது அது மெதுவா புரிய ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு டெய்லி காலையில எழுந்திருச்சு பல் தேய்க்கிறது.
முதல்ல நாம சொல்லி கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கலாம். ஆனா போக போக அதுவே சுகாதாரத்தோட முக்கியத்துவத்தை உணர்த்தி ஒரு நார்மல் விஷயமா மாறிடும். அது மாதிரி தான் ஆன்மீகத்திலையும். ஆரம்பத்துல வந்து கடவுளை நினைக்கிறது, கோயிலுக்கு போறது, சில மந்திரம் சொல்றது, நல்ல வார்த்தை பேசுறது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் ஒரு டிசிப்ளினுக்காக, ஒரு பழக்கத்துக்காக செய்யலாம். குருவோ பெற்றோரோ சொல்லி கொடுத்திருக்கலாம். ஆனா இந்த பழக்கம் தொடர்ந்து நடக்கும்போது அது வெறும் வெளி செயல் மாத்திரமாக நிக்காது.
It won't just remain an external act.
அது மெதுவா நம்மளோட யோசனை முறைய, நம்ம ஃபீலிங்ஸ, நம்ம அணுகுமுறைய மாத்த ஆரம்பிக்கும். பழக்கத்தால் நல்ல வாழ்க்கை வாழுதலில் படிந்து விடுவதுன்னா அந்த நல்ல செயல்கள் நம்ம இயல்பா, நம்ம சுபாவமாவே மாறிரும். நம்மளோட செகண்ட் நேச்சர் மாதிரி. அப்போ அது இயந்திரத்தனமா இருக்காது. அதுவே இயல்பான நல்ல வாழ்க்கையா மாறிரும். இதுதான் சரியோட பவர். வெளி ஒழுக்கத்தின் மூலமா உள்ளுக்குள்ள தூய்மையும் இயல்பான நல்ல குணமும் வருது. இது ஒரு விதை மாதிரி. தொடர்ந்து தண்ணி ஊத்துனாதான் மரமா வளரும்.
ஆஹா, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது வெளியில ஆரம்பிக்கிற ஒரு ஒழுக்கம் போக போக நம்ம இயல்பாவே மாறி உள்ளுக்குள்ள ஒரு இம்பாக்ட் ஏற்படுக்குதுன்னு சொல்றீங்க. சரி, அப்போ இந்த சரியையோட ஆன்மீக டைமென்ஷனை இன்னும் சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு அடுத்து கொடுத்திருக்கிற திருமந்திர பாடல் ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன். திருமூலர் சொன்னது இல்லையா, நாடு நகரமும் நட்டிருக்கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. இந்த பாட்டு எப்படி சரியையோட கனெக்ட் ஆகுது? இது சும்மா கோயில் கோயிலா போறத பத்தி மட்டுமா, இல்ல வேற எதுவும் ஆழமான அர்த்தம் இருக்கா?
ஆமா, மிகச் சரியான இணைப்பு இது. இந்த பாட்டு சரியையோட நோக்கத்தையும் அதுக்கு அடுத்த கட்டத்தையும் ரொம்ப அழகா சொல்லுது. பாடலோட முத பகுதி பாருங்க. நாடு நகரமும் நற்றிருக்கோயிலும் தேடித் திரிந்து. இது வந்து உடம்பால செய்யற முயற்சி. கடவுளை தேடி ஊர் ஊரா கோயில் கோயிலா அலையிறது. இது ஒரு விதமான பக்தி செயல், ஒரு தேடல். அடுத்தது சிவபெருமான் என்று பாடுமின். இது வாக்கால செய்யறது. இறைவனோட பேரை சொல்றது, புகழ பாடுறது. அப்புறம் பாடி பணிமின். இது உடம்பாலையும் மனசாலையும் செய்யற பணிவு, சரணாகதி. இது எல்லாமே சரியையோட வெவ்வேறு பகுதிகள். அதாவது உடல், வாக்கு, மனம், இது மூணாலையும் செய்யற வெளிப்படையான பக்தி வேலைகள். ஆனா திருமூலர் இதோட நிறுத்தல பாருங்க. இந்த செயல்களோட கடைசி பலன் என்ன? இறைவன் எங்க வருவான்? பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்படி தேடி பாடி பணிஞ்சு நிக்கிற பக்தனோட கூடிய நெஞ்சத்தை, அதாவது ஒன்னு சேர்ந்த ஒருமுகப்பட்ட சுத்தமான மனசை இறைவன் தனக்கு கோயிலா ஏத்துக்கிறான்னு சொல்றாரு. ஆக சரியைங்கிறது வெறும் வெளிசடங்கு மட்டும் இல்ல.
அந்த தொடர்ச்சியான பக்தியோட செய்யற வெளிச்செயல்கள் நம்ம சிதறி போற மனச ஒண்ணு சேர்க்குது. தேவையில்லாத எண்ணத்தை எல்லாம் எடுத்துட்டு மனச சுத்தப்படுத்துது. அப்படி பக்குவப்பட்ட மனசுல தான், உள்ளத்துல தான் இறைவன் வந்து இருக்கிறான். அந்த உள்ளமே இறைவனோட கோயிலா மாறுது. இதுதான் சரியோட ஆழமான ஆன்மீக பார்வை. வெளிச் செயல்களால உள்ளுக்குள்ள கோயில கட்டுறது.
கூடிய நெஞ்சம், இந்த வார்த்தை ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இந்த கோயிலுக்கு போறது, பாடுறது, பணிஞ்சு நிக்கிறது, இதெல்லாம் இந்த கூடிய நெஞ்சத்தை அடையறதுக்கான கருவிகள் தானா? எப்படி எப்படி இந்த வெளி செயல்கள் மனசை இந்த அளவுக்கு ஒருமுகப்படுத்த முடியும், சுத்தப்படுத்த முடியும்? இதுதான் அடுத்த மனசுல தோணுது.
இது ரொம்ப முக்கியமான கேள்விதான். வெளிச்செயலுக்கும் உள்நிலை மாற்றத்துக்கும் என்ன சம்பந்தம்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். திருமந்திர பாட்டு அது அழகா சொல்லுதே. தேடி திரிதல்னு எடுத்துக்குவோம். அது நம்ம புலன்களை ஒரு நோக்கத்தோட வேலை செய்ய வைக்குது. மனம் வேற எங்கேயாவது ஓடாம கடவுளை தேடுறதுல ஈடுபடுது. பாடுதல், இதுவும் மனச ஒருமுகப்படுத்த ஹெல்ப் பண்ணும். இறைவனோட பேர்லயோ புகழ்லயோ மனம் லைக் பண்ணும்போது மத்த யோசனைகள் பின்னுக்கு போயிடும். பணிதல், இது நம்ம அகங்காரத்தை, ஈகோவை குறைக்க உதவுது. பணிவு வரும்போது மனம் சாஃப்ட் ஆகுது, இறை சக்திய ஏத்துக்க தயாராகுது. இந்த செயல்களை தொடர்ந்து செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, சிதறி ஓடுற மனசோட சக்தி வீணாகாம ஒரே டைரக்ஷன்ல திருப்பப்படுது. இது எப்படின்னா, ஒரு லென்ஸ் சூரிய ஒளிய ஒண்ணு சேர்த்து நெருப்ப உண்டாக்குற மாதிரி. ஆமா, அது மாதிரி இந்த பக்தி செயல்கள் மனசோட சக்திய ஒண்ணு திரட்டுது. தொடர்ந்து சேரதால, அந்த பழக்கத்தால மனசு தானாவே அமைதியாக ஆரம்பிக்குது, தூய்மையாகுது. தேவையில்லாத பதிவுகள், சஞ்சலங்கள் எல்லாம் குறையுது. அப்போ அது கூடிய நெஞ்சமா, அதாவது ஒண்ணு சேர்ந்த அமைதியான இறைவனை ஏத்துக்க தயாரா இருக்கிற உள்ளமா மாறுது. திருமூலர் சொல்ற மாதிரி அப்படிப்பட்ட உள்ளத்துல தான் இறைவன் கோயில் கொள்றான். அதனால சரியேங்கிறது கிரியை, சடங்கு, பூஜை, யோகம், தியானம், உள்நிலை பயிற்சி, ஞானம், உண்மை அறிவு அப்படிங்கிற அடுத்தடுத்த படிகளுக்கு ரொம்ப உறுதியான ஒரு அடித்தளமா அமையுது. அந்த ஃபவுண்டேஷன் இல்லாம மேல போக முடியாது.
அப்ப அந்த தொத்தலைவோட அர்த்தம் என்னன்னு தொகுத்து பார்த்தா, சரி, நான் புரிஞ்சுக்கிட்டது சரிதானான்னு பாருங்க. சரியேங்கிறது ஆன்மீக பயணத்துல கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு அடிப்படை விஷயம். ஒரு குழந்தை மாதிரி சிம்பிளான வெளி ஒழுக்கத்துல ஆரம்பிக்குது. நல்ல நடத்தை, பெரியவங்க சொல்றத கேட்கறது, கோயில் வழிபாடு, பாடுறது, பணிவா இருக்கிறது, இதெல்லாம் பார்க்க சும்மா சடங்கு மாதிரி தெரிஞ்சாலும் இதை தொடர்ந்து பக்தியோட செய்யும்போது அது நம்மளோட இயல்பான வாழ்க்கை முறையா மாறுது. பழக்கத்தால் படிந்து விடுவது. இது சும்மா நல்ல மனுஷனா வாடுறதுக்கு மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமா இத சிதற மனச ஒருமுகப்படுத்தி சுத்தப்படுத்தி கடவுளை நம்ம உள்ளுக்குள்ளேயே உணரக்கூடிய பக்குவத்தை தருது.
கூடிய நெஞ்சம்.
அந்த உள்கோயில தயார் செய்யறது தான் சரியோட முக்கிய வேலையா இருக்கு. கரெக்டா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ரொம்ப அழகா தொகுத்தீங்க. கரெக்ட். சுருக்கமா சொல்லணும்னா சரிங்கிறது ஆன்மீக மாளிகைக்கு அஸ்திவாரம் மாதிரி. அது இல்லாம பில்டிங் நிக்காது. ஒழுக்கம், பக்தி, சேவை, பணிவு இந்த மாதிரி நல்ல குணங்களை தொடர்ந்து செய்யற, சில சமயம் ரொம்ப சிம்பிளா தோணுற வெளி பயிற்சிகள், பழக்க வழக்கங்கள் மூலமா வளர்த்துக்கிறது தான் இது. இந்த பயிற்சிகள் பார்க்க ஒரு ட்ரில் மாதிரி இருந்தாலும் அதுதான் போக போக நம்ம சுபாவமா மாறி மனசுல இருக்கிற அழுக்க நீக்கி அத ஒருமுகப்படுத்தி அமைதிப்படுத்தி கடைசியில அந்த இறைவன் நம்ம உள்ளத்துல வந்து உட்கார்வதுக்கான இடத்த உருவாக்குது. சுவாமி சித்பவானந்தரோட தியான குறிப்புகளும் திருமூலரோட பாட்டும் இதுதான் வேற வேற கோணத்துல நமக்கு சொல்லுது. இது முதல் படியா இருந்தாலும் அதோட முக்கியத்துவம் கடைசி வரைக்கும் தொடருது. அந்த அஸ்திவாரம் ரொம்ப பலமா இருக்கணும்.
இப்போ இந்த அலசலோட கடைசி இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரியே இல்லைன்னா இந்த திருமந்திர பாட்டுல சொல்ற மாதிரி ஒரு அடிப்படை தத்துவம் இருக்குல்ல, அதாவது எளிமையான, ஒழுக்கமான, தொடர்ந்து செய்யற வெளிச்செயல்கள் உள்ளுக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு. இது ஆன்மீகத்துக்கு மட்டும்தானா? உங்க அன்றாட வாழ்க்கையில மத்த துறைகளையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க வேலையா இருக்கலாம், ஒரு புது மொழி கத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் பழகிறதா இருக்கலாம், உங்க உடம்ப பாத்துக்கிறதா கூட இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட துறையில நீங்க மெனக்கெட்டு கவனமா வளர்த்துக்கிற ஒரு வெளி ஒழுக்கம், உதாரணத்துக்கு டெய்லி ஒரு மணி நேரம் ஒரு ஸ்கில்லுக்காக ப்ராக்டிஸ் பண்றது, இல்ல ஒரு டயட்டை ஃபாலோ பண்றது, இது எப்படி நீங்க அறியாமலேயே உங்க மனநிலையை, உங்க கான்சென்ட்ரேஷனை, உங்க விடாமுயற்சியை இம்ப்ரூவ் பண்ணி வேற ஒரு துறையில உங்களுக்கு தேவைப்படுற ஒரு இன்ட்யூஷனையோ இல்ல கிரியேட்டிவிட்டியோ தர்றதுக்கு உதவலாம். ஒரு துறையோட சரியை இன்னொரு துறையோட ஞானத்துக்கு ஒரு அடித்தளமா அமைய வாய்ப்பு இருக்கா? உங்க உள்கோயில, அதாவது உங்க உள்ளார்ந்த திறமை, மன அமைதி, புதுசா கத்துக்கிற ஆற்றல், இதையெல்லாம் நீங்க அன்றாட வாழ்க்கையில ஃபாலோ பண்ற ஒழுக்கங்கள் எப்படி தயார்படுத்துது? இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வையை முடிச்சுக்கலாம். இந்த ஆய்வுல எங்களோட இருந்ததற்கு ரொம்ப நன்றி.